வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முந்நூறு நாட்கள் ஓடின சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி இப்போது வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் சீதாராமன் சீரியல். இந்த சீரியலில் சீதா கதாபாத்திரத்தில் ஆரம்பத்தில் பிரியங்கா அவங்களும் ராம் கதாபாத்திரத்தில் ஜே டிசோசா அவங்களும் நடிச்சிட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோயின் மாற்றம்லாம் ஏற்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் நல்லா தான் இந்த சீரியல் போயிட்டுருக்கு. ஆனால் திடீர்னு இப்போது climax காட்சிகள் கூடியரோட வரப்போகுதுன்ற தகவல் வெளியே இருக்குது. சீதாராமன் சீரியல் வெற்றியை தொடர்ந்து தெலுங்கு, கன்னடத்துலையுமே இந்த சீரியல் இப்போது ரீமேக் செய்யப்பட்டு நல்லா தான் போயிட்டுருக்கு. கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சீதாராமன் சீரியல் ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றுச்சு. ஒருவேளை டிஆர்பி ரேட்டிங் குறைஞ்சதுனால இந்த சீரியல் இப்போது முடிய போகிறதா ஒரு தகவல் வெளியிட்டு வருது. சீதாராமன் சீரியல் climax முடிய போகிறதா வர்ற இந்த திடீர் அறிவிப்பு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீதாராமன் சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.